ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 37. பாவ மேதினி அம்மாவிடம் காசு வாங்கி காஸ்ட்லியான பட்டுப்புடவை வாங்கி அதை திருமணத்தன்று ரொம்ப பெருமையாக கட்டிக்கொண்டு வர, அதைவிட விலை கூடுதலான அழகான பட்டுப்புடவையில் வந்திருந்தாள் பார்கவி. மேதினிக்கு முகம் செத்து போச்சு. என்னது இவ ஏன் அந்த புடவை கட்டலை என்று மேதினி பார்கவி கிட்ட கேட்க, நீங்கள் ஏன் கட்டலை என்று அவள் திருப்பி கேட்க, அது விலை ரொம்ப குறைவாக இருக்குது, வேண்டாம்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, அதுதான் கட்டலை என்றாள். அட, அதே கதை தான் இங்கேயும். அந்த சேலை நல்லா இல்லைன்னு என் மச்சான் இதை எடுத்து தந்தாரு என்றாள். அதை கேட்டு அம்மா மகள் இருவரின் முகமும் அஷ்ட கோணலானது என்றாள். சமரன் திரு திருவென விழித்தான். அவன் சேலையை எடுத்து கொடுக்கவே இல்லை அவளுக்கு. அவள் அம்மா தங்கச்சி கிட்ட தன்னை கோர்த்து விட்டு விட்டாளே என்று முழித்தான். இளந்திரையன் நண்பனின் நிலை கண்டு விழுந்து விழுந்து சிரித்தான். என் தங்கச்சியா கொக்கா என்றான் இளா. மேதினி இளந்திரையனிடம் முன்பே பேச மாட்டாள். இப்போது தங்கை கணவன் என்று கூட பார்த்து மரியாதைக்காக கூட பேசுவது இல்லை. அவள் கணவன் என்று பேசுவான். அவனுக்குத்தான் இலா பற்றி நன்றாக தெரியுமே. அவன் வசதி வாய்ப்பு சொத்து பற்றி நன்றாக தெரியுமே. சொல்லப்போனால் இலாதான் அந்த சம்பந்தம் முடிய காரணமே. அவர்கள் நகை கூட கேட்கிறார்கள் என்று முன்பே தட்டிப்போன சம்பந்தம். இவனுக்கும் மேன்மதிக்கும் திடீரென திருமணம் முடிந்ததும் இனி மேதினி திருமணத்தை தள்ளி போடக்கூடாது என்று அவனே மாப்பிள்ளை வீட்டாரிடம் தான் திடீரென மேன்மதியை திருமணம் செய்து கொண்டேன் என்று ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சமாளித்து இந்த சம்பந்தத்தை முடித்து வைத்தான். பணம் சொத்து அந்தஸ்து உள்ளவன். பொய் சொன்னாலும் ஊர் உலகம் நம்பும். ஆனால் ஏழை உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டார்களே. ஒரு வழியாக சதுரன் சத்யா திருமணம் நல்ல விதமாக முடிந்தது. சதுரன் மனைவி சத்யா கூட மேன்மதியின் வீட்டிற்கு வந்து விருந்து சாப்பிட்டு விட்டு போனான். அது என்னம்மா, நாம 3 பேரும் வேண்டாமா, சதுரன் அண்ணா மட்டும் வேணுமா, அது என்ன என்றாள் மேதினி. அன்னைக்கு அவன் இருந்திருந்தா அவனும் 4 சாத்து சாத்தி இருப்பான், அது தெரியாம அவனை சேர்த்துக்கிறா என்றார் உமையாள். பார்கவி அந்த மாதத்தில் வந்த முகூர்த்த நாள் எல்லாமே பூ அலங்காரம் செய்ய போய்விட்டாள். அவள் போகும் முன் சமரன் வீட்டிற்கு வந்துவிட்டான். அவன் பிள்ளைகளை பார்த்து கொண்டான். பூக்களை ஆர்டர் பண்ணி பார்சல் வரும், அதை எடுத்து வரவும் அவளுக்கு உதவி செய்யவும் கல்லூரியில் படிக்கும் ஒரு சொந்தக்கார பையனை மனைவி கூட அனுப்பினான் சமரன். ஒரு நாள் வேலை என்றாலும் மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய வேலை என்று சமரனுக்கு தெரியும். மனைவி வந்ததும் வெந்நீர் போட்டு குளிக்கச் சொல்லுவான். இரவில் கால் பிடித்து விடுவான். அந்த மாதிரி நேரத்தில் பார்கவி அவனிடம் மயங்கி போய் விடுவாள். சமரன் முன்பும் தனிமையில் இரவுகளில் மனைவியை கொஞ்சி கொண்டாடியவன்தான். சண்டை திட்டு எல்லாம் சில சமயம் இருந்தாலும் சந்தோஷமான இரவுகளும் அவர்களுக்கு உண்டு. ஆனால் இப்ப அவளின் வேதனை கஷ்டம் அறிந்து உதவுகின்றான். என்னதான் மச்சானிடம் மயங்கினாலும் பார்கவி அவனுடன் ஒன்றி வாழலை. ஏதோ ஒரு தயக்கம் இருவருக்குள்ளும் இருந்தது. அதை தாண்ட இருவருமே நினைக்கலை. அவளும் பிள்ளைகளும் அவன் அருகில் இருப்பதே பெரிய விஷயமாக தோன்றியது. மேன்மதிக்கு 9வது மாதம் பிறந்து விட்டது. அவளால் வேலை செய்ய முடியலை. ஆனாலும் குனிந்து நிமிர்ந்து வேலை செய்தாள். தனக்கு யாரும் இல்லை டெலிவரி பார்க்க. அதனால் நார்மலாக சுகப்பிரசவம் ஆகணும், ஆனால் தான் நல்லது என்றுதான் மல்லு கட்டி கொண்டு வேலை செய்தாள். டாக்டரும் எளிமையான சில உடற்பயிற்சிகளை செய்ய சொன்னார். இவளும் செய்தாள். ஏண்டி இன்னும் 10 நாள்ல பிள்ளையே பிறந்துரும், வளைகாப்பு போட வேண்டாமா? அதுவும் தலைச்சன் பிள்ளை, போட வேண்டாமா? அது சரி, நீ தான் ரொம்ப சாமர்த்தியமா உங்க அம்மா வீட்டுக்கே போக மாட்டேன்னு சொல்லி உங்க வீட்டு ஆளுகளுக்கு செலவே இல்லாம பண்ணிட்டியே. என்னமோ என்னமோ பண்ணி தொலை, வளையல் போடாமல் இருக்கக்கூடாது என்றவர் யாராவது 5 சுமங்கலிகளை கூப்பிட்டு வளையல் போட்டு போடுங்கடா என்றார் கனகம். இளந்திரையன் 7வது மாதமே மேன்மதி கிட்ட கேட்டான். வேண்டாம் என்று விட்டாள். எனவே இப்ப அம்மா சொன்னதும் மதியைத்தான் பார்த்தான். என்னடா அவளை பார்க்குற? உனக்கு வாச்சது எல்லாம் வில்லங்கந்தாண்டா. அவ உன்கிட்ட அதையும் இதையும் கேட்டு வாங்கிக்குவா. இவ தேவையானதை கூட வாங்கிக்காம நம்மளை அசிங்கப்படுத்துவா. உனக்குன்னு வந்திருக்கு பாரு, இதெல்லாம் சாஸ்திரம். வளையல் போட்டு அது உடையணும். இவளுக்கு தான் எந்த முறையுமே இல்லையே, முறையும் இல்லை தலையும் இல்லை என்று போய்விட்டார் கனகம். மேன்மதி பயத்துடன் வளையல் போட்டே ஆகணுமா? போடாட்டி பாப்பாவுக்கு கஷ்டமா என்று அவள் கேட்க, எனக்கு என்னடி தெரியும் என்றான் பாவமாக. ஏன் தெரியாது, வர்ஷாவுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே என்றாள். எனக்கு வாட்ச 2 பேரும் எங்கேடி என்ன பக்கத்தில் விட்டீங்க? அவ ஒரு விதம்னா நீ வீம்பு பிடிச்சவ. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், ஆக மொத்தம் 90 நாள் எல்லா ஆம்பளையும் ஜாலியாக இருப்பாங்கன்னு பேர். எனக்கு அது கூட கிடைக்கலையே. 45 நாள் தான் சந்தோஷமாக வாழ்ந்தோம். அதுக்குள்ளே நீ சந்தோஷ செய்தி சொல்லவும் 3 மாதம் டாக்டர் விலகி இருக்க சொன்னார், இருந்தேன். அப்புறம் நீ தான் தேவையில்லாத வீம்பு பிடிச்சி என்ன வாழ விடலையே, என் பிள்ளைய தொட்டு ஆசை தீர கொஞ்சம் முடியலையே என்று இலா வருத்தப்பட, டே அண்ட புழுகா ஆகாச புழுகா, பார்த்தாலும் பார்த்தேன், உன்ன மாதிரி ஆளை பார்க்கவே இல்லை. டெய்லி நைட்டு என்னை தூக்கி மடியில் போட்டு கொஞ்சி குழாவி வயிற்றுல 100 முத்தம் கொடுத்து உன் புள்ள குஷியில் உருண்டு புரண்டு நடுராத்திரி வர உன் இஷ்டப்படி பிள்ளைக்கிட்ட கொஞ்சிட்டு பிள்ளைய தொடவே இல்லைன்னு சொல்கிறியே, நியாயமா பாதகா என்று டென்ஷனாகி அவள் கேட்க, சரி இதெல்லாம் நான் செஞ்சேன்றதுக்கு என்ன சாட்சி? எனக்கு சாட்சி என்னது சாட்சியா? நான் அரக்கண்ணு போட்டு எல்லாம் பார்த்தவ தான், என்கிட்டயே சாட்சி கேட்குறீங்களா? அதாவது பார்த்து ரசிச்சிருக்கிற. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? ஏண்டி பார்த்து ரசித்தவ பொய்யா ஏண்டி தூங்குற மாதிரி நடிக்கணும் என்று அவன் கேட்க, அது அது சும்மா என்றாள். சரியான திருட்டு கோழிடி நீ என்று அவளை மென்மையாக அணைத்து கொண்டவன், நீ அஞ்சு வகை சாதம் செய், நான் எல்லாம் வாங்கி கொண்டு வர்றேன், உனக்கு நானே வளையல் போட்டு விடுறேன் என்றவன் யூடியூப் பார்த்து என்னென்ன வாங்கணும் என்று பார்த்து கொண்டு போய் ஐயரிடம் நாள் பார்க்க, நாளையே நல்ல நாள் என்றதும் அவனே எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கினான். பாவனாவுக்கு என்ன செய்தார்கள் என்று தெரியும். எனவே அதே மாதிரி எல்லாம் செய்தான். மெல்ல மெல்ல 5 வகை சாதம் மற்றும் ஒரு இனிப்பு மட்டும் செய்தாள் மேன்மதி. பிறகு அவள் குளித்து கணவன் வாங்கி கொடுத்த பட்டுப்புடவை கட்டி லூஸ் ஹேர் விட்டு பின்னே மல்லிகைப்பூ வைத்து அழகாக ஆடி அசைந்து தேர் போல வந்தா. அவளை மனையில் அமர வைத்து அவள் தலையில் அவளுக்கு பிடித்த ஜாதி பூவை சூட்டியவன், குழந்தையும் தெய்வமும் ஒன்று, எனவே வர்ஷாவை சித்தி கன்னத்தில் இந்த சந்தனத்தை தடவு என்றான். தடவினாள். அவன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் அவளே அத்தனை அழகாக செய்தாள். அவன்தான் முன்பே மகளுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணும் என்று சொல்லி கொடுத்து விட்டானே. மகள் அழகாக செய்ய அவன் வீடியோ எடுத்தான். வர்ஷா பெரிய மனுஷி போல அவளுக்கு செய்தது ஏனோ மேன்மதிக்கு அத்தனை நிறைவை கொடுத்தது. 1000 பேர் சேர்ந்து செய்திருந்தால் கூட அவளுக்கு இந்த திருப்தியும் நிறைவும் வந்திருக்காது. இப்போது அத்தனை நிம்மதியாக இருந்தது. அடுத்து இலா செய்ய வர்ஷா வீடியோ எடுத்தாள். இப்பத்தான் பிறந்த பிள்ளைகள் போனில் எல்லாம் பண்றாங்களே, 7 வயது வர்ஷாவுக்கு தெரியாதா என்ன? ஏய் குட்டி பொண்டாட்டி, அழகா இருக்காய்டி என்றவன் மனைவிக்கு முத்தமிட்டு அவளை குனிந்து தோளோடு அணைத்து கொள்ள அத்தனையும் வீடியோ எடுத்தாள் அந்த குட்டி தேவதை. பிறகு வர்ஷாதான் முதலில் இனிப்பை சித்திக்கு ஊட்டினாள். பிறகு 5 வகை சாதம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊட்டினாள். அடுத்து இலா ஊட்டினான். அந்த சின்ன குடும்பம் யாரையும் எதிர்பார்க்காமல் வளைகாப்பை முடித்து விட்டார்கள். அந்த சின்ன குடும்பம் எடுத்த அந்த சின்ன குடும்பம் எடுத்த செல்ஃபியும் வளைகாப்பு வீடியோவையும் அவன் நெட்டில் போட்டிருந்தான் இளந்திரையன்.